எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் மறுரூபம் அடைதல். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். இந்த மறுரூபம் அப்படின்னாலே நம்ம இறந்த பிறகு அல்லது கடைசி காலத்தில் ஆண்டவர் வரும்பொழுது நடக்கிற ஒரு விஷயமாகத்தான் நம்ம நம்புகிறோம். இது வந்து நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய நம்பிக்கை. கடைசி காலத்தில் நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்கிற இந்த காலத்திலேயும் நாம் மறுரூபம் அடைய முடியுமா? முடியும். எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு வசனம் இருக்குது பாருங்க. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நம்ம மறுரூபமாக வேண்டும். எப்போ அப்படி ஆகும் பாருங்க. இந்த உலகத்துக்கு ஏற்ற வேஷம் போடக்கூடாது. நம்ம நல்லா தெரியும் நம்ம வந்து நடிக்க தான் செய்கிறோம் இந்த உலகத்தில் அப்படின்னு. அந்த மாதிரி நடிக்கிறத முதல்ல நம்ம நிறுத்தணும். அப்போ நான் என்ன செய்யணும்? நம்ம தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம், கடவுளுடைய சித்தம் என்னதுங்கிறத நம்ம பகுத்தறிய தெரியணும். கடவுளுடைய சித்தம் இதுதான் அப்படிங்கிறத நம்ம உணரணும். நம்ம ஏதாவது ஒரு நான் ஒரு காரியத்தை நம்புவோம், அது நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அப்செட் ஆயிடுவோம். ஆனால் எப்போ நம்ம மனசு சரி நம்ம நினச்சோம் அது நடக்கலை, கடவுள் சித்தம் எப்படி இருக்கோ அப்படி நடக்கும், இது தேவனுக்கு சித்தம் அல்ல அப்படின்னு உணர்ந்து தெளிவடையுதோ அப்போ நம்ம மனசு புதிதாகிறது. அதே மாதிரி சில சோதனைகளில் அகப்படும் போதும் அதுக்கு அதுக்குனால என்ன செய்கிறோம், சில பாவ செயல்களை நம்ம உணரணும். இந்த சோதனைக்கு காரணம் நம்ம பாவ செயல்தான் உணர்ந்து அதை அறிக்கையிட்டு மன்னிப்பு வேண்டி அதுக்கு பிறகு அந்த பாவத்திலிருந்து நம்ம வெளியில் வரும்போது நம்ம மனசு புதிதாகிறது. அதே மாதிரி நம்ம செஞ்ச தவறுக்கு மற்றவங்களை குற்றம் சொல்லுவோம். அப்படி சொல்லாமல் நம்ம மாறும்போது நம்ம மனசு புதிதாகிறது. இப்படி நிறையா விஷயத்தில் நம்ம மனசை நம்ம புதிதாக மாற்ற வேண்டும்.
அந்த மனசையே வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி புதுசு புதுசு புதுசாக நம்ம மனசை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இவ்வளோ நாள் இப்படி செஞ்சோமா, இது தப்பு தானே, கடவுளை ஏற்றுக்கொண்ட பிறகு இப்படி நம்ம செய்யக்கூடாது, நம்ம மனசை புதுசாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசை புதுசாக்க ஆக்க ஆக்க நமக்கு என்ன ஆகுதுன்னா, கடவுளுடைய சித்தத்தை நம்ம என்ன செய்கிறோம், தெரிந்து கொள்கிறோம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்போ என்ன செய்கிறோம், அவருடைய சித்தம்தான் என் வாழ்க்கை அப்படின்னு நம்ம அவருக்கு அர்ப்பணமாகிறோம். அப்படி ஆகும்போது நம்ம என்ன செய்கிறோம், மறுரூபம் அடைகிறோம். அப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலேயே நம்ம மறுரூபம் அடைய வேண்டும். நம்ம மறுரூபம்னு சொன்ன உடனேயே கடைசி காலத்தை நினைக்கும், அப்படி அல்ல. இப்பவுமே நம்ம என்ன செய்யணும், நம்ம மனசை புதிதாக்கி நம்ம மறுரூபம் ஆகணும். அதுக்கு கடவுளுடைய சித்தத்துக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அப்படி செய்யும்போது தேவன் நம்மை பிரகாசிக்க செய்வார். கடவுளுக்கு நன்றி. Thank you.